World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் பார்க்கும் அஸ்ட்ரோ நேயர்களுக்கு சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி சரவணன் அவர்கள் இன்றைய அரங்கத்துக்கு நம்மளுக்கு குருஜி வல்லரசு தினேஷ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிற கிரகத்திலே பார்த்தீங்கன்னா குரு பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் சொல்லுவாங்க. அந்த குரு என்னென்ன தன்மைகள் இருக்குன்னு சொல்லி ஐயா நம்மளுக்கு நிறையா விளக்கங்கள் தரப்போகிறாரு. அப்போ ஐயாக்கிட்டே நேரடியாக கேட்டு அதனுடைய பயன்கள் நம்மளுக்கு கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
ONLINE ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ஐயாவுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி அரங்கத்தில் வந்து குருவை பற்றி முதல்ல நம்முடைய சரவணன் ஐயா கேள்வி கேட்டிருக்காரு. நிச்சயமாக குரு அப்படிங்கிறவர் ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த கிரகம்தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்குமே வந்து ஒரு தனிப்பட்ட காரகத்துவங்கள் இருக்குது. அந்த தனிப்பட்ட காரகத்துவங்களை கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் ஏன் குரு சிறப்பம்சம் வாய்ந்த கிரகம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு கர்மாவை சுமந்திருக்கிறனால தான் மனித பிறப்பெடுக்கிறோம். அந்த மனித பிறப்பெடுக்கும்போது நம்முடைய கார்மிக் அக்கௌண்ட்டில் எந்த மாதிரியான கர்மாவை சுமந்திருக்கோம், பாவம் பண்ணியிருக்கோமா புண்ணியம் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிற விஷயத்தை பற்றிலாம் நம்ம நிறையா ஆராய்ச்சி பண்ணுறோம். இது எல்லாமே ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறோம். அப்படி ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கும் போது இருக்கிற கிரகங்கள்லேயே ரொம்ப மேஜராக ப்ளே பண்ணக்கூடிய கிரகங்கள் ரெண்டு கிரகம். ஒன்று குரு, இன்னொன்று சனி. சனி அப்படிங்கிறவர் கர்மகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம கர்மாவை பற்றி எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத மிக அழகாக சொல்லக்கூடிய கிரகம் வந்து சனி. நம்ம எவ்வளோ பாவம் பண்ணியிருந்தாலும் அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காதா, அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்காதா அப்படிங்க அப்படின்னு எல்லாருமே இயங்குவோம். ஸோ அந்த தீர்வை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா இருக்கிற ஒன்பது கிரகத்திலே குரு தான். அதனால தான் குரு வந்து ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த கிரகம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு பிரச்சனையை வந்து யார் வேணால் கொடுத்துடலாம், ஆனால் தீர்வை கொடுக்குற ஒரே தன்மை உள்ள கிரகம் யாருன்னா குரு. அதனால தான் அந்த குருவை வந்து ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் பிளானட்னு சொல்கிறோம். ரொம்ப ஒரு மங்களகரமான கிரகம், ஒரு இயற்கை சுப கிரகம்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் அனைத்து தேவர்களுக்கும் குருவாக இருக்கிறவர் நம்ம நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவான் தான். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, குரு ஒருத்தருடைய துணை இருந்தாலே வாழ்க்கையில் அத்தனையும் சாதிச்சிட முடியும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு காரணம் அது ஒரு ரீசன். இன்னொன்று, வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்கு காரக காரணம், காரக கர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ அப்போ இந்த குரு வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு இயற்கையாக எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வு, சொல்யூஷன் நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு கிரகத்தாலையும் அசைச்சு பார்க்க முடியாத கிரகம்னா குரு பகவான் தான். ஏன்னா குரு அப்படிங்கிறவர் நேர்மையான விஷயத்தை வந்து கடைபிடிக்கக்கூடியவர். அப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தால் அவங்க நேர்மையான குணத்தை வளர்த்துக்கிட்டாலே அவங்களால யாராலையும் அவங்கள அசைக்க முடியாது, தோற்கடிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு தன்மை வந்து இந்த குரு பகவானுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த குருவை தான் வந்து அடுத்த ஜென்ரேஷன் நம்முடைய கர்மாவை எடுத்து கொடுக்கக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன் உருவாகக்கூடிய அமைப்பு என்னென்னா, ஒருத்தங்களுக்கு கரு உருவாகணும், குழந்தை பிறக்கணும். அந்த குழந்தை பாக்கியத்துக்கு காரணமாகவும் க காரகத்துவமாகவும் இருக்கக்கூடியது குரு பகவான் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் மணி அப்படிங்கிறது ஒரு வெரி பிக் பவராக இருக்குது. அப்போ அந்த பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் குரு தான். ஸோ அப்போ அதனால தான் வந்து குருவை வந்து ரொம்ப சிறப்பம்சமாக சொல்கிறோம். இப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்கோ இல்லையோ, குரு கண்டிப்பாக நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு பணம் அப்படிங்கிற நிதி செல்வாக்கு அப்படிங்கிறது கிடைக்கும். மணி ஃப்ளோ அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். குழந்தை பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும். அதை விட எல்லாத்த விட முக்கியம் என்னென்னா ஒரு மனிதனுக்கு வழிகாட்டுதல். ஒரு நல்ல வழிகாட்டுதல் அப்படிங்கிறது விலை மதிக்க முடியாத சொத்து, ப்ரைஸ்லெஸ்ஸான விஷயம். ஏன் அப்படின்னா பணம் இருந்தாலும் இல்லைனாலும் சரி, குழந்தை இல்லைனாலும் இல்லைனாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் இல்லைனாலும் வழிகாட்டுதல் இருந்தால் நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். வழிகாட்டுதல் இருந்தால் நம்ம தப்பான பாதையில் போகாமல் சரியான பாதைக்கு போக முடியும். அந்த மாதிரி ஒரு குட் கைடன்ஸை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா அவர் குரு பகவான். அதனால தான் அந்த குருவை வந்து ஒரு சிறப்பம்சமான கிரகமாக நம்ம சொல்கிறோம். அதனால் வந்து நம்ம ஜாதகத்தில் ஒரு விஷயத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது குரு பகவான் நல்லா இருக்காரா அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் பார்த்தோம்னாலே மேக்ஸிமம் அந்த ஜாதகம் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம்னு சொல்லிடலாம். குரு நல்லா இருந்தாலே மேக்ஸிமம் ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா நல்ல வழிகாட்டுதல் கிடைச்சிரும். பிரச்சனையோட ஜாதகத்தில் பிறந்திருந்தாலும் குரு நல்லா இருந்தாலும் பரிகாரம் பண்ணி ஜெயிக்க முடியும். ஏன்னா அவர் தான் தீர்வுக்கான காரக கிரகம், பரிகாரத்துக்கான காரக கிரகம். பரிகார காரகன்னாலே அது குரு பகவான் தான். அப்போ எந்த ஒரு பரிகாரம் பண்ண போகிறோன்னாலும் குரு நல்லா இருந்தால் அந்த பரிகாரம் சக்ஸஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி அருமையான விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு கிரகம் தான் இந்த குரு பகவான்.
வணக்கம், நான் பட்டுக்கோட்டை முருகானந்தம். வல்லரசு ஐயா வந்து இந்த அரங்கத்திற்கு வந்து குருவை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பத்தில் குரு இருந்தால் பதவி நாசம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சில் குரு இருந்தால் காரகோ பாவனாஸ்தின்னு சொல்கிறாங்க. அப்போ குரு வந்து ஒரு நல்லவர் தானே, எல்லாருக்கும் உள்ள ஒரு அம்சத்தை கொண்டவர் தானே. ஆக அவர் கெடுதலும் செய்வாரா அல்லது நல்லது தான் செய்வாரா அப்படிங்கிறத ஐயா விளக்கத்தோடு தரணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பட்டுக்கோட்டை முருகானந்தம் ஐயா அவர்கள் அருமையாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. குரு நல்லவரா கெட்டவரான்னு. நாயகன் படத்தில் வந்து கமலஹாசனை கேட்குற மாதிரி நல்லவரா கெட்டவரான்னு கேட்டிருக்காரு. அதாவது வந்து எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த குரு அவங்கவங்க லக்னத்திற்கு ஏற்ற மாதிரி தான் வேலை செய்வாங்க. ஏன்னா லக்ன சுபர் பாவர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஜோதிடத்தில் இருக்குது. அப்படி பார்க்கும்போது குருவுக்குன்னு அடிப்படை தன்மைகள் பார்க்கும்போது அவருடைய பார்வை நிச்சயமாக நன்மையை செய்வார். ஆனால் அந்தந்த லக்னத்திற்கு ஏற்ற மாதிரி அதோடைய பலன்கள் வந்து மாறுபடும். இப்போ வந்து ஒரு விருச்சக லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு அஞ்சு கூடவனா குரு வரார்.
அப்போ அதோட ஆதிபத்தியம் சுப ஆதிபத்தியமாக இருக்குது. அப்போ நன்மைகளை செய்வார். அதே சமயத்தில் அந்த குரு போய் நல்ல இடத்துலையும் உட்காரணும். அப்போ தான் விருச்சக லக்கணக்காரங்க நல்லது செய்வார். இதே துலா லக்கணக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு ஆறு கூடிய ஆதிபத்தியம் வாங்குறார். அப்போ துலா லக்கணங்களுக்கு குரு வந்து கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கார். அதுக்குன்னு அவர் கெடுதல் செய்வார்னு சொல்லிட முடியாது. மூணு ஆறு கூடியவன் போய் பன்னெண்டில் மறைஞ்சா விபரீத ராஜயோகமும் நன்மைகளையும் செஞ்சிருவார். அப்போ எந்த ஒரு கிரகமும் அது ஜாதகத்தில் எப்படி உட்காந்துருக்கோ அதன் அடிப்படையில் நம்ம அதோட நன்மை தீமையை முடிவு பண்ணணும். அதே மாதிரி ஐயா கேட்டார், குரு வந்து பத்தில் வந்தால் பதவி பறி போகும்ன்ட்டு. ஏன் பதவி பறி போகும் அப்படின்னு பார்க்கும்போது, குரு வந்து பொதுவாகவே நேர்மையான கிரகம். அவர் பத்தாம் இடத்துக்கு வந்தால் தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக மாறுவாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்கிறவங்களுக்கு பிடிக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, பிளான் பண்ணி அவங்களை தூக்கிடுவாங்க. அப்போ நேர்மையான கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அது கலியுகத்தில் பிரச்சனையான கிரகமாக மாறும். என்ன காரணம்னா, நம்ம நேர்மையாக இருந்தாலே இந்த கலியுகத்தில் எப்படின்னா ஆகும், நம்மளை ஒதுக்கி வச்சுருவாங்க. ஸோ அதனால தான் பத்தில் வரும்போது பதவி பறிபோகும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னாங்க. இதை காலதேச வர்த்தமானம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்ற மாதிரியும், ஒவ்வொரு யுகத்துக்கு ஏற்ற மாதிரியும், ஒவ்வொரு மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரியும், வர்ணங்களுக்கு ஏற்ற மாதிரியும், ஒவ்வொரு தேசங்களுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ இந்த அமைப்பை வந்து பொதுவான அமைப்பாக எடுத்துக்காமல் அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை அடிப்படையாக வைத்து பார்க்கும்போது குரு எப்படி நல்லது செய்வாரா கெடுதல் செய்வாரான்னு அழகாக நம்ம சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு வந்து கோச்சாரத்தில் பெரும்பாலும் நன்மைகளை செய்கிறார். எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ எட்டாம் இடத்துல குரு வராரு அப்படின்னா உயிருக்காக போராடிட்டு இருக்காங்கன்னா அவங்க உயிர் பிழைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துவார். விபத்து ஒருத்தங்களுக்கு ஏற்படுது, ஆனால் எட்டில் குரு இருக்கக்கூடிய அமைப்பு அல்லது எட்டாம் இடத்து குரு பார்க்குறான்னா விபத்தில் உயிர் போகாமல் ஜஸ்ட்டு கைகால் போகிறதோட காப்பாற்றப்படுவார். இப்படி குரு வந்து ஒரு பிரச்சனையான அமைப்பை வந்து தீர்க்கக்கூடிய அமைப்பாக இருப்பார். இப்போ ஆறில் குரு வரவங்களாம் பாருங்கள், கடன் நிறையா இருக்கிறவங்களாம் ஆறில் குரு வரும்போது கடனை தீர்த்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழல் ஏற்படும். வழக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குன்னா ஆறில் குரு வந்தால் வழக்கு தீர்க்கப்படும். அதில் வழக்கு தீர்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இந்த மாதிரி குரு வந்து அவர் இருக்கக்கூடிய இடம், என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கு, இப்படி பல்வேறு விதமான விஷயங்களை நம்ம கால்குலேட் பண்ணி தான் குரு நல்லவரா கெட்டவரான்னு முடிவு பண்ண முடியும், நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரான்னு முடிவு பண்ண முடியும். ஸோ ரொம்ப அருமையான ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கான விளக்கங்களை கொடுத்துருக்கேன். அதனால் பிளைண்டாக குரு நல்லது மட்டும் தான் செய்வார்னு நம்பக்கூடாது, கெடுதல் செய்வார்னு நம்பக்கூடாது. அவங்க இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து அவங்க தன்னுடைய அமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஜாதகருக்கும் வித்தியாசமான பலன்களை கொடுப்பார். அதை வந்து எல்லாருமே ஒரு விழிப்புணர்வோடு புரிஞ்சுக்கணும். நன்றி.
வணக்கம், அருணகிரி நாமக்கல். ஐயா வல்லரசு தினேஷ் ஐயாட்ட என்னுடைய கேள்வி, குருவை வந்து பலப்படுத்துறதுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம செய்யணும், அதுக்கான விளக்கம் கொடுக்கணும்.
குருவை வந்து பலப்படுத்துறதை பற்றி பரிகாரம் கேட்டிருக்காரு நாமக்கல்லேருந்து வந்த அருகிரி அருணகிரி அண்ணா அவர்கள். பொதுவாக வந்து குருவை பலப்படுத்தணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் குரு வலிமை குறைஞ்சிருந்தால் அதை பலப்படுத்தலாம். அல்லது கெட்டு போயிருந்தால் அந்த கெட்டு போயிருக்கிற தன்மையை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். வலிமையாக இருக்குன்னா அந்த வலிமையை கூட்டுறதுக்கு பரிகாரம் பண்ணணும். ஸோ அதை ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து அதுக்கான பரிகாரங்கள் எடுக்கணும். அது என்ன மாதிரி பரிகாரம் எடுக்கலாம்னா, ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு குருமார்களை சந்திக்கிறது மூலியமாகவே குருவை பலப்படுத்த முடியும். யாருக்கெல்லாம் குரு நல்லா இருக்கோ ஒரு குருவை உங்கள் வாழ்க்கையில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவர் தான் என்னுடைய குருன்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணி குரு பக்தியோடு அவர்கிட்ட இருந்தீங்கனாலே குரு பலமாயிடுவார். இது குருவை பலப்படுத்துறதுக்கான ஒரு சூட்சம பரிகாரம். உங்கள்கிட்ட கேட்பாங்க, குரு நல்லா இருக்குன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கிறவருக்கு நான் வரும்போது கேட்பேன், நீங்கள் யாரோ குருவை வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை சார் எனக்கு குரு யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. குரு நல்லா இருக்கிறவங்க யாரையாவது குருவை மனசார ஏற்றுக்கிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிங்கனாலே குரு நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவார். அதுக்கப்புறம் குருனா இனிப்புன்னு அர்த்தம். குரு நல்லா இருக்கிறவங்க அதிகமாக இனிப்பு சாப்பிட்டிங்கனாலே குரு நல்லா ஆக்டிவேட் ஆகிடுவார். குருனா எல்லோ கலர், மஞ்சள் கலர் ட்ரெஸ் அதிகமாக போடணும். அதுக்கப்புறம் மஞ்சள் புஷ்பராக மோதிரம், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது மூலிமா குருவை வந்து பலப்படுத்திகிட்டே வரலாம். இதே குரு ஒருத்தங்களுக்கு ஜாதகத்தில் கெட்டு போயிருக்குன்னா அவங்க இந்த விஷயத்தெலாம் செய்யக்கூடாது. செஞ்சிங்கன்னா பிரச்சனை வரும். நீங்கள் எல்லோ கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணக்கூடாது, மஞ்சள் புஷ்பராக மோதிரம் போடக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் குருன்னு யாரையும் வச்சுக்கூடாது. வச்சிங்கன்னா அந்த குரு தான் உங்களுக்கு துரோகம் செய்வார். அந்த குருவால் தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும். அப்போ குரு கெட்டு போயிருந்தால் குருவோடைய காரகத்துவத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டிங்கனாலே குரு வந்து உங்களுக்கு நல்லது செய்வார். குரு நல்லா இருந்தால் குருவோடைய காரகத்துவங்களை உங்களோட உங்கள் வாழ்க்கையோட வாழ்க்கையை இணைத்து கொள்ள வேண்டும். அப்படி இணைத்துக்கும் போது நல்லாயிருக்கும். குரு நல்லா இருக்கிறவங்களாம் பாருங்கள், வேலைக்கிழமை அன்னைக்கு தான் நல்ல காரியம் நடக்கும். குரு ஓரையில் தான் நல்ல காரியம் நடக்கும். குழந்தைகளால் தான் நன்மை நடக்கும். கர்ப்பிணி பெண்களை பார்த்தாலே அவங்களுக்கு யோகம். நிமித்த சாஸ்திரப்படி கர்ப்பிணி பெண்களை பார்த்தாலே அவங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்களோட வலிமை கெட்டு போயிருக்கிறத வச்சு சொல்லலாம். காமனாக ஒருத்தங்களுக்கு குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா இருந்தாலும் சரி, கெட்டு போயிருந்தாலும் சரி, பொதுவாக இந்த பரிகாரம் செஞ்சால் குருவால் எனக்கு நன்மை ஏற்படணும் அப்படின்னு பார்க்கும்போது என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம்னா, குழந்தைகளுக்கு ஏதாவது உதவி செஞ்சுக்கிட்டே இருங்க. குழந்தைங்களுக்கு இனிப்பு பொருட்களை அடிக்கடி வாங்கி கொடுங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு அடிக்கடி உதவி செஞ்சுக்கிட்டே வாங்க. அதுக்கப்புறம் கோயிலை வேலை பார்க்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாம் குரு தான். பிராமணர்கள், கோயிலை வேலை பார்க்கக்கூடிய பிராமின்ஸ் எல்லாருமே குரு. அதனால தான் குருவை வந்து பிராமண கிரகம்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது வஸ்திர தானம் பண்ணிக்கிட்டே இருங்க. எல்லோ கலர், மஞ்சள் கலர் வேஷ்டி சட்டை அல்லது மஞ்சள் கலர் வேஷ்டி துண்டு, இதை வந்து ரெகுலராக தானம் பண்ணிகிட்டே வாங்க. கொண்ட கடலை தானம் பண்ணுங்க. ஏன்னா குருவோட தானியம் கொண்ட கடலை, அதை தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பொதுவாக பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கிறதே குருவோட அம்சம்தான். அப்போ குரு ஒருத்தங்களுக்கு கெட்டுப்போன அமைப்பில் இருந்தால் அவங்களுக்கு எக்கு தப்பாக உடம்பு வந்துடும், ரொம்ப சதைப்பற்று வந்துடும், குண்டாக இருப்பாங்க, வயிறு தொப்பை போட்டுரும். ஸோ அதனால் உடல் பிரச்சனையும் வரும். அப்போ குரு சரியில்லாதவங்க கொஞ்சம் உடம்பை கவனிச்சுக்கிட்டு உடம்பை குறைச்சிக்கிறது கூட ஒரு பரிகாரம் தான். அப்போ உடம்பை குறைத்து கொள்வதில் கூட, வெயிட் லாஸ் பண்ணுறதுல கூட ஒரு பரிகாரம் இருக்குது. இது குரு நல்லா இருக்கிறவங்களாம் பாருங்கள், நல்லா பணக்காரங்களாக இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நல்லா பல்காக தான் இருப்பாங்க. ஏன்னா குரு நல்லா இருந்தாலே அவங்களுக்கு உடம்புல வந்து சதைப்பற்று போட்டுரும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அனுபவ ரீதியான வாழ்வியல் பரிகாரங்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம மிக அழகாக தினசரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களையே பரிகாரமாக நம்ம எடுக்க முடியும். இந்த மாதிரி பண்ணலாம். ரிவர்ஸ் பரிகாரமாக ஒருத்தங்க குரு சரியில்லையா, மஞ்சள் கலர் ரிப்பனை கட் பண்ணி போடுங்க, அல்லது மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை வந்து வெட்டி போடுங்க. இந்த மாதிரி பண்ணலாம். குரு தான் உருளைக்கிழங்கு. அப்போ யாருக்காவது வந்து குரு சரியில்லை அப்படின்னா வேலைக்கிழமை வேலைக்கிழமை குரு உரையில் உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி துண்டு துண்டாக கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. இப்படி பண்ணிட்டீங்கன்னா குருவால் வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை சரி பண்ண முடியும். இப்படி நிறைய சூட்சம பரிகாரங்களை நம்ம எடுக்க முடியும். ஸோ இதை பற்றி இன்னும் நிறைய எபிசோட்ஸில் குருவை பற்றி நான் சொல்கிறேன்.
நம்ம அரங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குருஜி வந்து நிறைய விளக்கங்கள் குருவை பற்றி கொடுத்தாரு. நாம் மேற்கொண்டு இந்த வகுப்பு எப்போ குருஜி அவர்கள் நடத்துகிறாங்க, இதுக்கு எவ்வளோ அனுமதி கட்டணம் எவ்வளோ எல்லாமே ஐயா இப்போ விளக்கம் கொடுக்க போகிறாரு. மேற்கொண்டு குருவை பற்றி என்னென்ன இது கிளாஸில் சொல்லி கொடுக்க போகிறாரு, அதனுடைய விளக்கங்கள்லாம் இப்போ ஐயா கொடுக்க போகிறாரு. நாம் அனைவரும் கேட்டு தெரிஞ்சு இந்த கிளாஸில் பயன்பெற்று அனைத்து குருவை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
அனைத்து மாணவர்களுக்காகவுமே குருவை பற்றி ஒரு வகுப்பு இந்த மாதம் எடுக்க போகிறேன். மிக குறைந்த கட்டணம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா கட்டணத்தில் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நாலாம் தேதி இந்த வகுப்பு நடைபெற போகுது. குருவை பற்றிய முழு விவரங்கள் அடங்கிய வகுப்பாக இது இருக்கும். குருவோட வரலாறு என்ன, குருவோடைய காரகத்துவங்கள் என்ன, குருவோடைய நட்சத்திரங்கள் எப்படி செயல்படும், குருவோடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரங்கள் எப்படி செயல்படும், குருவோடைய சொந்த ராசிகள் தனுஷ் ராசி மற்றும் மீன ராசி எப்படி அதை அடிப்படையாக வச்சு பலன் எடுக்கிறது, காலபுருஷ தத்துவத்தில் ஏன் குருவுக்கு ஒன்பதாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பல்வேறு விளக்கங்களோட நான் வகுப்பு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு குரு தசாபுக்தி நடந்தால் என்ன மாதிரி பரிகாரங்களை அவங்க செஞ்சுக்கணும், குரு கோச்சாரத்தில் என்ன மாதிரி பலன்கள் நடக்கும், அதுக்கு பரிகாரங்கள் என்ன, இந்த மாதிரி பல்வேறு விதமான சப்ஜெக்ட்ஸ் உள்ளடக்கிய வகுப்பாக இது இருக்கும். இது வந்து ஒரு மூன்று மணி நேர வகுப்பு. இந்த அருமையான வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா வகுப்புகளில் ஒரு கிரகங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் அதை கற்றுக்கிட்டிங்கன்னா அந்த கிரகங்களை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாய்ப்பு இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி இந்த குரு பற்றிய வகுப்பில் நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். இந்த அரங்கத்திற்கு வருகை புரிந்து நிறைய கேள்விகளை கேட்டாங்க. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.